ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ayali சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரொமோ வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நம்ம இந்துமதியை வந்து அவங்க ஹஸ்பண்ட் கூட சேர்த்து வைக்கிற மாதிரி தான் கொண்டு போயிருக்காங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்திராணி வீட்டுக்கு அவங்க குலதெய்வ கோயில் இருக்கிற ஊரில் இருக்கிற கொஞ்சம் ஊர் தலைவர்கள் கிளம்பி வராங்க. உள்ளே வாங்க வந்து இருங்க அப்படின்னு நம்ம இந்திராணி ரொம்பவே அழகாக வந்து அனுசரிக்கிறாங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு இந்திராணி வந்து கேட்டதும், இங்கே பாருங்கம்மா, இப்போ நம்ம கோவிலில் வந்து திருவிழா நடக்க போகுது. அது நீங்கள் வருஷ வருஷம் வந்து நிறைய சேவைகள் செய்த கோவில்மா, அதான் உங்களை முறைப்படியாக அழைச்சிட்டு போகலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு போதும் இந்த பக்கம் இந்திராணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக நான் குடும்பத்தோட வர கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னதும், ஏமா உங்கள் வீட்டுக்கு இப்போ ரெண்டு புது மருமக வேற வந்திருக்காங்க, ஸோ அதனால் அவங்களையும் கூட்டிட்டு குடும்பத்தோட கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னதும், அதுக்கு என்ன குடும்பத்தோட நாங்கள் எல்லாருமே வந்துடுறோம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அவங்கள வழி அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, எல்லாரும் திருவிழாவுக்கு போகிறதுக்கு ரெடியா இருங்க அப்படின்னு போதும் இங்கே பார்த்தோன்னா எல்லாரும் சரிங்கிறாங்க. அப்போது செல்வநாயகி வந்து, ஏன் இந்திரா அவர் பாட்டுக்கு ரெண்டு மருமக புதுசாக இந்த வீட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு போறாரு, ஏன் இந்த சிவான்னு உன் சொந்த தம்பியா இல்லை இந்த Ayali தான் ரித்திகாவோட சொந்த அக்காவா? இந்த வீட்டுக்கு மருமகள்னா அது என் மருமக ரித்திகா மட்டும்தான், அவங்க எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி சொல்லிட்டு போவாங்க அப்படின்னு போது, சித்தி இதான் உங்களுக்கு பிரச்சனையா? ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க, நம்ம குடும்பமாக சேர்ந்து போகிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பமும் கிடைச்சிருக்கு. இங்கே பாருங்க, நான் இப்பவும் சொல்கிறேன் சித்தி, கூட பிறந்தா தான் சகோதரங்கள் கிடையாது. எனக்கு சிவா வந்து கூட பிறக்கலைனாலும் நான் சிவாவை என் சொந்த தம்பியாக தான் பார்க்குறேன். அது உங்களுக்கு பிரச்சனைனா அது உங்கள் பிரச்சனை, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே பாருங்க, Ayali சிவா சொன்னது விளங்கிடுச்சுல்ல, ரெண்டு நாள் கழிச்சு திருவிழா, அதனால திருவிழாவுக்கு போகிறதுக்குரிய ஏற்பாடுகளை பாருங்க அப்படின்னுட்டு நம்ம இந்திராணி அங்கேருந்து போனதும் ரித்திகா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா ரித்திகா வந்து அன்னைக்கு திருவிழா அன்னைக்கு போகிறதுக்காக அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு, அம்மா இப்படி இந்திராணி கோவில் திருவிழாவுக்கு போகன்னு இருக்கா, அதனால நீங்களும் வரணும் அப்படின்னதும் சரின்னுட்டு ரித்திகாவோட அம்மாவும் சித்தியும் வராங்க. இங்கே பார்த்தோம்னா ரித்திகா செம்ம கடுப்பில் இருக்காங்க. என்ன ஆச்சுடி? ஏம்மா பெருசாக ரெண்டு மருமக வந்திருக்காங்களா, அந்த ரெண்டு மருமகங்களையும் வர வைக்கணுமாங்கிற மாதிரிலாம் பெருசாக பீத்திக்கிறா இந்த இந்திராணிங்கிற மாதிரி சொன்னதும், சரி விடு பார்த்துக்கலாம். ஆமா அந்த இந்திராணி எதுக்கு ஒரு தலைவர்கள் கூப்பிட வந்தாங்க? ஆ அவளுக்கு அந்த கோவிலில் வச்சு முதல் மரியாதை செலுத்தவாமா, ஆ ஒன்னா அந்த இந்திராணி கிட்ட எல்லாமே கிடைக்குதுமா, நினைச்சாலே ரொம்ப கடுப்பா இருக்கு அப்படின்னு போதும், இங்க பாரு இதாண்டி இதான் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய சந்தர்ப்பம் அப்படின்னு போது, என்னம்மா சொல்ற? ஆமா ரித்திகா, இந்த சந்தர்ப்பத்தை உனக்கு சாதகமா நீ பயன்படுத்திக்கலாம், முதல் மரியாதை கண்டிப்பா உனக்கு கிடைக்கும் அப்படின்னு போது எப்படிமா எப்படி அது சாத்தியமாகும்? இங்க பாரு, இப்ப இந்திராணி தனி மரமா இருக்கா, அவளுக்குன்னு என்ன மரியாதை? புருஷன் இல்லாம ஒரு மரியாதை அவளுக்கு தேவையா? இப்போ கொஞ்சம் பேரை செட் பண்ணி அவளை நாம இப்படி பேசணும்னு வச்சுக்கோ, கண்டிப்பா முதல் மரியாதை அவளுக்கு கிடைக்காது. அவளுக்கு அடுத்து அந்த வீட்டுல யாருக்கு உரிமை? உனக்கு தானே. அப்போ கண்டிப்பா உனக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கும் அப்படின்னதும் அம்மா ஐடியா சூப்பரா இருக்குமா, சரி அப்படியே பண்ணிடலாம் என்கிற மானி என்கிற மாதிரி ரொம்ப கேவலமா யோசிச்சுட்டு நேரா கிளம்புறாங்க. அவங்களுக்கு முன்னாடியே Ayali சிவா ரெடி ஆயிட்டு வந்து நிக்காங்க. அப்போ ரித்திகாவும் அவங்க அம்மாவும் வந்துடுறாங்க. உடனே ரித்திகாவோட அம்மா, ஏய் நீ எங்கடி கிளம்பிட்ட? இங்க பாரு, ரித்திகா தான் இந்த வீட்டோட மருமக, உனக்கும் இந்த சிவாவுக்கும் என்ன உரிமை இருக்கு, இல்ல என்னதான் தகுதி இருக்கு எங்க கூட கிளம்பி கோவிலுக்கு வாரத்துக்கு அப்படின்னதும் உடனே ரித்திகா வந்து அதானே நீங்களே ஒரு ஓடுகாலிங்க, நீங்க வரத்தான் வேணுமா அப்படின்னதும் இங்க பாரு ரித்திகா, உன்னோட பெர்மிஷனோட நாங்க கோவிலுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது, எங்களை இந்திராணி அக்கா போக சொல்லிட்டாங்க, அதனால Ayali யார் பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, கிளம்பு அப்படின்னதும் பாத்தியாமா ரெண்டு பேருக்கு எவ்வளவு திமிருன்னு பாத்தியா, எல்லாம் அந்த இந்திராணி கொடுத்ததுதான் அப்படின்னதும் இன்னைக்கு அந்த இந்திராணி கோட்டை தான் அடிக்கிட்டா போச்சு, சரி டென்ஷன் ஆகாம கிளம்பு அப்படின்னுட்டு எல்லாரும் கோவிலுக்கு கிளம்பி வராங்க. ஊர் தலைவர்கள் எல்லாம் நம்ம ஐ இந்திராணியை வந்து வரவேற்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா அம்மா ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம கோவிலுக்கு வந்திருக்கீங்க, அதனால இந்த வருஷம் முதல் மரியாதை உங்களுக்கு செலுத்தலான்னு இருக்கும், அதை நீங்க மறுக்காம ஏத்துக்கணும் அப்படின்னதும் இந்த ஊர்ல எவ்வளவு தலைவர்கள் இருக்கீங்க, நீங்களே ஏத்துக்கலாமே, என்னம்மா இந்த கோவிலுக்காகவும் இந்த ஊர் மக்களுக்காகவும் நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த முதல் மரியாதையை செலுத்துறதுல நாங்க உண்மையிலேயே பெருமைப்படுறோம் அப்படின்னதும் பெருமையா படுங்க படுங்க இப்போ இருக்கு அப்படின்னுட்டு ரித்திகா வந்து செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. உடனே பார்த்தோம்னா நம்ம இந்திராணிக்கு பரிவட்டம் கட்டலான்னு போகும்போது ரித்திகா பக்கத்துல கொஞ்சம் பேருக்கு பணம் கொடுத்து பேச வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கண்ணை காமிச்சதும் உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏமா கொஞ்சம் இரு, நீ ஒரு பொம்பளை தானே, தனிமரமா வந்து மரியாதையை வாங்கிக்கிற, ஆமா உன் புருஷன் எங்க அப்படின்னு போதும் இந்திராணி அதிர்ச்சி ஆறாங்க. கொஞ்சம் கூட உனக்கு வருமுறை தெரியாதாமா, முதல் மரியாதையை வாங்கும்போது புருஷன் கூட வரணும், இப்படி தனி ஒரு பொம்பளையா வந்து வாங்குற, இது அசிங்கமா தெரியலையா, இதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுக்கலையா என்ன அப்படின்னு போதும் நம்ம ரித்திகா டீம் வந்து சிரிக்கிறாங்க. இதை கேட்ட Ayali சிவா வந்து ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதானே இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கூட வரமுறை தெரியாது, ஏமா இந்த மரியாதையை வாங்குறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை, முதல்ல இறங்குங்க, யாரும் உங்க வீட்டுல இருந்து புது யோடிங்க இருந்தா அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னதும் இந்திராணி செம அதிர்ச்சி ஆறாங்க. உங்களுக்குன்னு யாரு இருக்கா, நீங்க இப்போ தனிமரம் தானே அப்படின்னதும் ஹலோ எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா, எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க அக்காவை பார்த்து எப்படியெல்லாம் பேசுவீங்க, ஆமா எங்க அக்கா தனிமரம்னு யார் சொன்னாங்க, இங்க பாருங்க எங்க அக்காவும் கல்யாணமான பொம்பளை தான், அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு புருஷனும் இருக்காரு, பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி இந்திராணி ஹஸ்பண்டை கூப்பிடுறாங்க. அப்போது நம்ம இந்திராணியோட ஹஸ்பண்ட் வந்து இந்திரா நான் வந்துட்டேன் அப்படின்னதும் இந்த பக்கம் ரித்திகாட்டையும் வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. அம்மா இவன் எங்கேருந்து வந்தான் அதாண்டி ஒன்றும் புரியல அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் கடுப்பாகிறாங்க. இங்கே பாருங்க, நான் இந்திராணியோட புருஷன், நான் இருக்கும்போது எப்படி நீங்கள் அவதூறாக பேசலாம் அப்படின்னு போதும் உடனே ஊர் தலைவர்கள் எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, இவங்க தெரியத்தனமாக பேசிட்டாங்க, வாங்க ஐயா நீங்கள் அம்மா கூட சேர்ந்து இந்த முதல் மரியாதையை வாங்கிக்கணும் அப்படின்னதும் உடனே இந்திராணி மறுக்கிறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம இந்திராணி ஏற்றுப்பாங்களா அப்படின்னு.